எஸ்,
டைம் ஆல்மோஸ்ட் ஒம்பது மணி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னா நம்ம ரிலேட்டிவோட கோவில் கூட ஃபங்க்ஷனுக்கு தான் போக போகிறோம்.
விளாக் வேற ஸ்டார்ட் பண்ணிட்டோம், இனிமே ஒண்ணுமே பண்ண முடியாது.
மணி பதினொன்னே கால் ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து சேர்ந்தோம். இவர் தான் இங்கே இன்வைட் பண்ணது.
சிக்கன் பிரியாணி கொடுப்பதாக ஏமாத்தியவர்.
நாளை காலையில எதா இருந்தாலும் நாளை காலையில பார்க்கணும்.
மாலை சுத்தி தக்கரா அந்த குண்டோதரன் வந்தல்லவோ. அருளாகி உருவாகி எட்டு மாச பிள்ளைய அவ எடுத்து ஏப்பம் போடுவாரா. பலவா கொட்டகையும் தன்னை கிடந்து பட்டங்காடு.
முக்கூடல் ஆத்துக்கு தான் குளிக்க வந்திருக்கோம். கண்ணாடி மாதிரி இருக்கு. இங்க இங்க. ஓகே.
எஸ்,
டைம் ஆல்மோஸ்ட் ஒம்பது மணி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னா நம்ம ரிலேட்டிவோட கோவில் கூட ஃபங்க்ஷனுக்கு தான் போக போகிறோம். நேற்றே நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அங்கே ஆக்சுவலாக நைட்டு சாமி ஆடுறது தான் ஃபேமஸ்ஸு.
கண்டிப்பா நம்ம போகணுமா?
போனால் கரிசோறு கிடைக்கும்.
அப்போ போகலாம்.
வாங்க போகலாம்.
Ready to go.
இவன் தான் நம்ம தம்ப்நெயில் ரெடி பண்ணுறது, ஹரிராம் ப்ரோ எடிட்டர்.
உன்னைய விட்டுட்டு கறி சாப்பாடு சாப்பிடுறத நினைச்சா எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
சிவராமு, உங்க கோயில் கொடைக்கு நீயே வராதது எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு.
உனக்கு சே உனக்கு சேர்த்து சாப்பிட்டு வரோம்ல.
சரி சரி.
வருத்தப்படாத வருத்தப்படாத வருத்தப்படாத.
வீடியோ சொல்லு. Welcome to Vijay Siddhu vlogs.
வாங்க, welcome to
அவனுக்கு எதுக்குல நம்ம ப்ரொமோஷன் பண்ணணும்?
என்ன வீடியோவா?
ஆமா
ஆமா சாராம்.
ஏய் ஏய்
சரி சாராம், டாடா.
சரி, பாய் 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 சிவராம்.
டீசல் போட்டதுல பெட்ரோல் போட்டா ஜோலி முடிஞ்சிருச்சு.
டீசல் போடணுமா? வணக்கம்டா மாப்பிள்ள அப்படின்னு தாத்தா உள்ள வர உள்ள பாய வராப்பா.
ரெண்டு வாரத்துல கண்டுபிடிச்சிட்டியா?
தம்பி நமக்காண்டி போயிட்டு சாமியை கும்பிட்டு வரான். லே வண்டி பார்த்து வா.
நாங்க விபூதி சாமி கும்பிட்டா நல்லது நடக்கும்.
சாமி கும்பிட்டா என்ன ஆகும்?
போவேல சேஃப்டியா
வரையில கும்பிடணுமா அப்போ திருப்பி?
வரையில வந்தப்புறம் வீட்டுல கும்பிட்டுக்கலாம்.
வண்டிக்கு ஒரு இது ஸ்பீடாமீட்டர் ஒன்று.
நெத்தில நேத்தில வச்சுக்கோங்க. ஓகே போலாம். ரைட்.
அண்ணன் எவ்வளோ அழகா போய்கிட்டு இருக்காரு பாருங்க. பின்னாடி சேரு, முன்னாடி பாப்பா. மணி பதினொன்னே காலாயிருச்சு. இப்பந்தான் வந்து சேர்ந்தோம். ஆக்சுவலாக நம்ம ரூட்டு மாறி போய் வேற இடத்துல சுற்றி ஆலங்குளம் போய் சுற்றி வந்தோம். ஆக்சுவலாக அப்படி வர வேண்டாம். நம்ம இங்கே வந்திருக்க ஊர் பேர் வந்து அகரம். நீங்கள் வர்றதா இருந்தால் ஊத்துமலை வழியாக வந்து டைரெக்டாக வந்துடலாம். நைட்டு பதினொன்றரைக்கு பாயாசம், அதுவும் பருப்பு பாயாசம்.
பாயாசம், பருப்பு பாயாசம்,
வெளுத்துக்கிட்டு இருக்கான். பதினொன்றரை
வெஜிடபிள் பிரியாணி சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார்.
பாயாசம் சாப்பிட சொல்லி ரெஃபர் பண்ற ஆள் இந்த ஆளு தான்.
நீ சிக்கன் பிரியாணி கொடுப்பதாக ஏமாற்றியவர்,
நாளை காலையில சிக்கன் பிரியாணி.
என்னைய இன்வைட் பண்ணிட்டு எவ்வளோ லேட்டா வர்றாரு இவர். இவர் தான் என்னைய இன்வைட் பண்ணது.
சிக்கன் பிரியாணி கொடுப்பதாக ஏமாற்றியவர்
நாளை காலையில எதா இருந்தாலும் நாளை காலையில பார்க்கணும்.
இப்போது வெஜிடபிள் பிரியாணியை கொடுத்து ஏமாற்றியுள்ளார்.
வெஜிடபிள் பிரியாணி சிக்கன் பிரியாணி மாதிரி இருக்கு. நீ வேற.
Expectation chicken biryani, reality vegetable biryani.
கேட்டுவா.
நான் போதும்.
என்ன ஏதோ கல்யாண வீட்டு பந்தியில பிச்சைக்காரன் வந்து தெரியாம சாப்பிடுற மாதிரிலாம் இருக்கு.
ஐடியா நிறையா இருக்கு.
ம், தண்ணி விழுதா நல்லா
எங்க அங்கேயா?
இங்க
எந்த தண்ணி ஆற்றுல வந்து அணை தட்டி போகுது.
தண்ணி சளி ஊசியை போட்டு தான் வந்திருக்கேன்.
ஊசி போட்டு வந்திருக்கேன்.
ஆமாம்.
ஆ. அங்கே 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 பாம்பு சுற்றி பாம்பு.
சேலையை தான் இப்படியே போட்டு விடுறேன்.
சாப்பிட்டு கோயில் போனோம். வில்லுப்பாட்டு நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ போயிட்டு வில்லுப்பாட்டு பார்த்துட்டு சாமி ஆடுறதை பார்த்துட்டு அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிப்போம்.
யார் கழுத்துல வந்து விழுகுதோ அந்த பார்வதியா எரிந்த மாலை யார் கழுத்தில் வந்து விழுகுதென்று, யார் கழுத்துல விழுந்தாலும் அவர்தான் உனக்கு மாப்பிள்ளை. மணவர கம்பத்தில் நின்னா, மணவர கம்பத்தில் நிற்கும் போது அப்பந்தான் பகவானுடைய ஞாபகம் வருது. பகவான் அன்னைக்கே நம்ம சொன்னாரே, பார்வதி நீ பதினாறு வயதுல கற்பகவட்டையில பூத்து நிறையும் போது உங்க அப்பா உன்னை சுயவரம் வைப்பான், சுயவரத்துல மாலையிட வாரன்னு சொன்னாரு நம்ம சாமி. அப்ப மணவர கம்பத்துல பார்வதி நினைக்கும் போது கிழவனாக மீண்டும் ஓட்ட பிள்ளையார் கோயில வந்து அமர்ந்தான். அப்போ பார்வதியா அவ சுத்து வாழா சொல்லட்டு வாழா, சுத்து வாழா சொல்லட்டு வாழா, என்ன சொல்லட்டு வாழா, அவன் மாலை சுத்தி எரிவாளோ.
எப்படி சுத்துனா
இந்த மாலை என் கழுத்திலே வந்து விழுந்ததானா. அப்போ பார்வதியா எரிந்த மாலை ஏ பந்த சுத்துதையா, ஏ தாட்சாயணி எரிந்த மாலை மாலை ஏ மணவர பந்த சுத்துதையோ. இப்போ மூணாவது முறையா எரிய போறேன்.
ஆமா,
மூணாவது முறையா எரிந்த மாலை அதே பண்டாரங்களத்துல விழுந்தா அந்த பண்டாரம் தான் எனக்கு மாப்பிள்ளை.
விழுந்தா ஆமா, சம்மதமா சொல்ல மாலை போடுறேன்னா என்ன?
இதுக்கு சம்மதமா? ஏ தர்க்கராஜா, நான் மூன்றாவது முறையாக எரியக்கூடிய மாலை அதே ஆண்டி கழுத்துல விழுந்துதானா, அந்த ஆண்டி தான் எனக்கு மணவாளன்.
ஆனால் ஆமா,
இதுக்கு சம்மதம்னா மாலை சுத்தி எரியதான், எரிய மாட்டோம்னா.
மாட்டமுட்டா மாட்டமுட்டா என்ன சொன்னா?
அப்போ பார்த்தான் தர்க்கராஜன்
போடு போடு மாலை போடு.
அப்படின்னா அப்போ உடனே மாலையை வாங்கினா.
ஆமா, வாங்கினா
மூணாவது முறையா சுத்தி எறிந்தான்.
சுத்தி எரிஞ்சா மாலை
அண்ணா சுத்துவாளா சொல்லட்டுவாளா, மாலை சுத்தி எரிவாளா, பார்வதியா எரிந்த மாலை,
எரிந்த மாலை
ஏ எரிந்த மாலை.
எரிந்த மாலை
சோறு பெருசா
சோறுதான் சோறு சோறுதான் பெருசு.
ஏ தம்பி, சொன பெருசா சோறு பெருசா?
ஓ சோறு தான் பெருசு.
சொனதான் பெருசு.
அப்படியா? அது இன்னொரு மாதிரி கூடாது.
ஆ சொனதான் பெருசு.
நமக்கு சோறு தான் பெருசு.
இங்க இருக்கப்படுமா?
ஆ இருக்கக்கூடாது.
ஏ வாங்க போவோம்.
எந்த எந்தியா
ஐம்பத்தாறு தேசத்து ராஜாக்கெல்லாம் போயிட்டாங்க.
போயிட்டாங்கோ.
அப்போ அந்த தர்க்கமுடி ராசாவோதான் பட்டத்தை
என்ன பண்டாரமாயிருந்தவரா
பண்டாரமாயிருந்தவர்
அவர் பவுனு போல மின்னுறாரே.
அண்ணா பண்டாரமாயிருந்தவர் தான் அவர் பவுனு போல மின்னுதாரு. ஊரில் வாழும் மக்கள் எல்லாம் என்னடா பண்டாரமாய் இருந்தவர் ஏன் பவுனா மின்னுதாரு?
என்ன
ஆமா
அப்போ மூணாவது சுத்ததி பட்டண பிரவேசம் வருகுதையா. பார்த்தாரே ஈஸ்வரனும், ஏ தர்க்கராஜா, நீ எப்படி எனக்கு எல்லாத்துக்கும் ஓலையிட்டு எல்லாத்தையும் வாங்க வாங்கன்னு என்ன கூப்பிடாம நீ அவமானப்படுத்தின, எப்படி என்ன கூப்பிடாம அவமானப்படுத்தினியோ?
ஓ வரவேற்ற. ஆமா ஆமா
வருகின்றதோர் வேலையில அப்போ தாழுகவனத்துக்குள்ள மாராணி தர்க்கரா அந்த குண்டோதரன் வந்தல்லவோ. அப்போ உடனே அப்பா நீ யார் வீடுன்னா மாப்பிள்ளை வீடா பெண்ணு வீடா?
யார் யாரப்பா? மாப்பிள்ளை வீடு மாப்பிள்ளை வீடு.
நான் இரண்டு பேர் வீடுனா விறுவிறுன்னு போனா ஆயிரம் கோட்டை அரிசியை உருட்டி திரட்டி மூணு உருண்டை சாதத்தையும் அள்ளி போட்டான்.
சரி ஆமா போட்டுட்டான் போட்டுட்டாங்க.
ஆத்துல கிடைச்ச புளி மாதிரி போயிடுது.
ஐயா என்ன
அப்போ பசி பொறுக்க முடியா? அண்டாவ முழங்கட்டும், நான் குண்டாவ முழுங்கட்டுமா, தவசு பிள்ளைய முழுங்கட்டுமா, மாப்பிள்ளைய முழுங்கட்டுமா, மணமகளை முழுங்கட்டுமா? அப்போ வேள்வி அது வளர்க்கும் போது பார்வதிய வரவழைத்தா யாகம் அத அணைக்க சொன்னா.
அழைக்க சொன்னா
பார்வதியா ஓடி வந்து
ஓடி வந்து
அவ அக்கினியில் போய் இறங்குவாளா.
ஏ இறங்குவாளா
இறங்குவாளா
ஆதி மூலத்தை வரவழைத்தா ஆம வடைய
வரவழைத்தா
ஆமா வடைய பார்த்து தானே அப்பளத்தான் மறந்து தானே.
மறந்தானே
அப்போ வேள்வி போது ஏ பொருத்தும் போது அது துள்ளி துள்ளி விழுதையோ.
ஏ பொழுதும் போது ஏ பொழுதும் போது ஏ பொழுதும்
ஆயிரத்தெட்டு மாடனுக்கும் மாடனுக்கும் ஏ அண்ணாவி கோட்டையில நிலையம் வாங்கி ஆடி அமாவாசை என்று என்னை வணங்கும் மக்கள் எல்லாம் உன்னை வணங்குவார். அப்போ மாட சுவாமி மாடத்தையும் சொரிமுத்தையனோட வாசல் விட்டு தலவா கொட்டகையும் தன்னை கடந்து பட்டங்காடு பட்டன் புல்லு ஐயனுக்கு இடது புறம் ஏ வடக்கு கோட்டை வாசலில பார்த்தாரே சொரிமுத்தையா. யாரு வந்தார் எவரு வந்தார் வெளியே வந்து பார்க்கும் போது மாடசுவாமியை கண்டு ஆதியில தர்க்கராஜன் என்றும் பாதியிலே மாடசுவாமி என்றும் மண்டபமும் தான் கடந்து சொரிமுத்தையனார் வாசலில ஓடுதையா சாடுதையா ஏ மாடசாமி.
வடை வடையடு வடையடு.
அப்பவும் பேச்சும் அவன் மாயான் பேரு வச்ச சுடையை ஒத்த பந்தம் கொடுத்துறா, ஊர சத்தம் போடுறா, ஆன பந்தம் கொடுத்துறா, ஆதாணி போடுறா, பச்சை முங்கி கம்புகள் பரணி ஏழு போட்டு பரணதியில பாய்ந்தான். கரங்கிட ஒருவர் செங்கிடாய ஒருவர் சூழநாடு சூழ பையன் கேட்கும் போது கொடவடிக்கும் கோபாலைய கொடவடிக்கும் கோபால நிமிர்ந்து மெல்ல பார்த்தாரே. எங்கிறா எங்கு மாயாண்டிக்கு போவன் கண்ணு ரெண்டும் பொறி பறக்க பொறி பறக்க மாயாண்டி கொடபாக்க. அம்மா அரளி பூவ சூடிக்கம்மா ஆண்டி கொடபாக்க வாமக சுடலைக்குத்தான் எடுத்து வைத்தான். அருளாகி உருவாகி ஆதியிலே வாராரே. அருளாகி உருவாகி எட்டு மாத்த பிள்ளைய அவ எடுத்து ஏப்பம் போடுவாரா. மாவு சக்தி பெண்மகளை ஏ மாப்பு ஊச போடுவாரா.
எந்த தெருவுக்கு வராரோ அம்மா ஏழைய கண்கொண்டு பாராரோ, எல்லோரையும் கண்கொண்டு பாராரோ, எங்களை கண்கொண்டு பாராரோ. மறுவெள்ளி கிழமையில வெள்ளோட முரசோட ஆசார கொடி ஏ வாழ வைக்கும் தெய்வமாக நமது தெங்கன் செட்டியார் சமுதாயத்தில் ஆண்டி செட்டியார் மாரசுவாமி செட்டியாருடைய குடும்பத்தார்கள் எல்லாம் அகரத்து ஊர்ல வாழ்ந்து கொண்டிருக்க இறக்கும் போது இந்த வண்ணமுத்துவையும் சங்கரமாலையும் பார்த்தார். வண்ணமுத்துவும் சங்கரமாலையும் பார்க்கும்போது ஆஹா, வண்ணமுத்துவும் பால சரஸ்வதிய அம்பி.
கூடல் ஆத்துக்கு தான் குளிக்க வந்திருக்கோம்.
இந்த பேஜோட ஓனர் வந்து போயிட்டு குளிக்க போயிட்டாரு.
சர்பத்து சர்பத்து மாதிரி இருக்குங்க. பூமா பெட்டியெல்லாம் வேஸ்ட்டுங்க.